Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம இந்த ஹோம் பஃபோட chopper ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இது வந்து நான் ஒரு ஒன் இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பட் வந்து இது ஒரு ஒரு சில இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். நம்ம எல்லா குக்கிங்க்கும் இதை யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுக்கு நான் நோன் தான் சொல்லுவேன். ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணலாம், இதில் என்னென்ன வந்து ப்ளஸ் இருக்குது, என்னென்ன மைனஸ் இருக்குது அப்படின்னு நான் உங்ககிட்ட இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது என்னோடய ஹானஸ்ட் ரிவ்யூ, இது பெய்ட் ரிவ்யூ கிடையாது. ஸோ வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ஹோம் பஃபோட பிராண்டுங்க இது. ஸோ இதே மாடல் நான் நிறைய பிராண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கிது. பீஜோனில் இருக்குது, நிறையா கொஞ்சம் அன்னோன் பிராண்ட்ஸ்லையும் இருக்குது. பட் நான் இந்த ஹோம் பஃப் சூஸ் பண்ணி வாங்கினேன். நான் இதை வாங்கி கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. இதுவரை எந்த கம்ப்ளைண்ட்ஸும் கிடையாது. நார்மலாக இந்த மாதிரி சாப்பரில் வந்து இந்த புல்லர் வந்து உங்களுக்கு அப்பப்போ ப்ராப்ளம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த பிராண்டில் ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப பாருங்க, ரொம்ப ஈஸியாக நம்மளை இப்போ புல் பண்ண முடியுது. அதே மாதிரி உள்ள பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னா வாங்க வாங்கினப்ப எந்த ஷார்ப் இருக்கோ அதே ஷார்ப் தான் இன்னும் இருக்குது பாருங்கள். ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது பிளேட்ஸு. ஸோ எந்த ஒரு பெண்ட் பெண்ட் ஆகி அந்த மாதிரி எந்த இஷ்யூஸும் இல்லை. இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. பிளாஸ்டிக்கும் ரொம்ப டியூரபுளாக இருக்குது. அடுத்தது இந்த பாட்டம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பிளாஸ்டிக் நல்லா நல்லா ஹார்ட் பிளாஸ்டிக். ஸோ உடையுன்ற பயம் கிடையாது. ரெண்டு மூணு வாட்டி கீழே விழுந்திருக்கு, அப்போ கூட அந்த அளவுக்கு வந்து டேமேஜ் எல்லாம் ஒன்றும் கிடையாது. பிளாஸ்டிக் நல்லா பிளாஸ்டிக் தான். அதே மாதிரி உள்ளே இருக்கிற இந்த இந்த நாப் கூட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த நாப்ல நாபில் தான் வந்து இந்த பிளேட்ஸ் வந்து உட்காந்துக்கும். ஸோ அந்த நாபும் நல்லா இருக்குது. இப்போ இங்கே வந்து ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த இந்த நாப் வந்து இந்த ஹோல்ஸ்குள்ளே போய் உட்காந்துனா நம்ம வந்து இப்படி மாதிரி லாக் ஆகிடும். ஸோ நம்ம இப்படி பண்ணுறப்போ இங்கே உள்ளே வந்து பிளேட்ஸ் இது பாருங்கள், உள்ள பிளேட்ஸ் ரன் ஆகி தான் நம்மளுக்கு அந்த chopper வந்து சாப் ஆகுது உள்ள. ஸோ இதை வச்சு எப்படி வெஜிடபிள்ஸ் சாப் பண்ணலாம், எந்த மாதிரி பீசஸில் வந்து அவுட்கம் வருதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. நான் ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன், நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து கட் பண்ணி இதில் போடணும். அதை ஃபுல்லாக இப்படி போடக்கூடாது. போட்டிங்கன்னா இந்த ஸ்டக் ஆகி உங்களுக்கு வந்து பிளேட்ஸ் டேமேஜ் ஆகிடும். ஸோ நான் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன கட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த சைஸில் கட் பண்ணால் போதும். சும்மா அந்த அந்த ஃபுல் ஆனியனை நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி போடுற மாதிரி இருக்கணும். நீங்கள் அந்த ஒன் ஒரு ஆனியன் இல்லைன்னா ரெண்டு சின்ன ஆனியனாக இருந்தால் ரெண்டு ஆனியன் போட்டுக்கலாம். இந்த பிளேட்ஸுக்கு மேலே வந்து நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸும் போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு இது ரன் ஆகாது. ஸோ நான் ஒரு ஆனியன் தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதை சாப் பண்ணி பார்க்கலாம். இது கிராஜுவல் லெஃப்ட் ஹேண்ட் பிடிச்சிட்டு போயிருங்க. இது பாருங்கள், நல்லா ஃபைன் ஆகிடுச்சு. இன்னும் உங்களுக்கு ஃபைன் ஆகணும்னா இன்னும் ரெண்டு மூணு வாட்டி நீங்கள் இதை திருப்பிக்கலாம். ஆம்லேட்டுக்கு சாலடுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், ரொம்ப ஃபைன் ஆகிடுச்சு. நான் பிளேட்டில் கொட்டி காட்டுறேன் பாருங்கள்.
ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணணும். இது பாருங்கள், கையில் பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபைனாக சாப் பண்ணுது. இது ஆம்லேட்டுக்கு சாலட்ஸ்க்கு சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு நீங்கள் காய் வெங்காயம் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. சாம்பாருக்கு மற்றபடி வேறு எதாவது கொஞ்சம் பெருசு பெருசாக நீங்கள் போடணுன்றப்போ இந்த சாப்பர் அதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகாது. இந்த ஆம்லேட் அண்ட் சாலட்ஸ்க்கு மட்டும், அதாவது ரொம்ப ஃபைனாக ரொம்ப பொடியாக நடு நறுக்கக்கூடிய இடத்துல இந்த சாப்பர் சூப்பராக எக்ஸலண்ட்டாக வேலை செய்யும். ஸோ அடுத்த வெஜிடபிள்ஸ் கேரட் இது எப்படி கட் பண்ணுதுன்னு நான் காட்டுறேன். இப்போ கேரட் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன ஒரு கேரட் சின்ன கேரட்டாக எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வீல்ஸ் மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது எப்படி வந்து சாப் பண்ணலாம், நீங்கள் பொரியல் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு லிமிட்டோடு நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணிக்கணும். இதை நான் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இந்த மாதிரி தான் வருது. ஸோ பொரியலுக்கு செட் ஆகுமானா நோ, கண்டிப்பாக செட் ஆகாது. பாருங்கள், ரொம்ப ஃபைனாக சாப்பாக இருக்குது. நீங்கள் கேரட் ரைஸ் பண்ணுறப்போ நம்ம கேரட்டை வந்து நம்ம மிக்சியில் திருகிட்டு நல்லா கொஞ்சம் மேஷ் ஆனதுக்கப்புறம் ச நிறைய பேர் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு பதிலாக மிக்சியில் போட்டு நீங்கள் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இதில் சாப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக வந்திருக்கு. இதுவும் அகைன் சாலடுக்கு அதே மாதிரி rice, carrot rice, beetroot rice இந்த மாதிரி ரைஸ் பண்ணுறப்ப நீங்கள் இந்த மாதிரி சாப்பரில் போட்டு பண்ணிக்கலாம். பட் பொரியலுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகாது. ஸோ இந்த சாப்பர் வாங்குற ஐடியா இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்து நான் பொரியல் பண்ணணும், பொரியலுக்காக இல்லை சாம்பார் காய் கட் பண்ணுறதுக்கு அப்படின்னு நினச்சி வாங்கினீங்கன்னா இது கண்டிப்பாக வேஸ்ட், வாங்காதீங்க. இல்லை சாலடுக்கு, ஆம்லேட்டுக்கு, ரைஸ்க்கு இந்த மாதிரி கேரட் ரைஸ், பீட்ரூட் ரைஸ், ஏதாவது வெஜிடபிள் ரைஸ் பண்ணுறப்ப ரொம்ப பொடியாக வேணும், ரொம்ப பொடிசாக வேணும் அப்படின்னு வேணுன்றப்ப மட்டும் இந்த இதை வந்து நீங்கள் வாங்கிக்கோங்க. மற்றபடி உங்கள் காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா only for fine chopping. So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த ரிவ்யூ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோன்னு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.